panithuligal அக்டோபர் இருபத்தெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு வெறுமை பரிபூரணமாகும். தியான வசனம் யோவான் பத்து பத்து. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். பதினைந்து வயது நிரம்பிய இளம் பெண்ணின் உளவியல் நிபுணர் அவளை கவனித்தார். அவள் நீளமான கையுறைகளை கொண்ட ஆடையை தரித்திருந்தாள். அவள் தன்னைத்தானே வருத்தி கொள்ளும் நபராய் இருந்தாள். அவள் தன் சட்டையின் கையுறையை மேலே தூக்கி ஒரு பிளேடை கொண்டு தன் முன்னங்கையில் வெறுமை என்று கீறிக்கொண்டதை பார்த்து அந்த உளவியல் மருத்துவரான பிலிப் திடுக்கிட்டார். அவள் சோகமாயிருந்தாள். ஆனால் அவளுக்கு யாரேனும் உதவி செய்தால் அதை அவள் பெறுவதற்கு தயாராக இருந்தாள். இன்று அந்த பெண்ணைப் போலவே தங்கள் இருதயங்களில் வெறுமை என்று கீறிக்கொண்ட அநேகர் உண்டு. இந்த வெறுமைகள் பரிபூர்ணப்படவே இயேசு வந்திருக்கிறார் என்று யோவான் அறிவிக்கிறார். பரிபூர்ணப்பட விரும்பும் இருதயத்தை தேவன் ஒவ்வொருக்குள்ளும் வைத்திருக்கிறார். பரிபூர்ணப்பட விரும்பும் இருதயத்தை தேவன் ஒவ்வொருவருக்குள்ளும் வைத்து அவர்கள் தன்னுடைய உறவில் பிரியப்பட வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதே நேரத்துல திருடன் மக்களையும் சூழ்நிலைகளையும் பயன்படுத்தி அவர்களை கொள்ளையிடுவதற்கே வருவான் என்று எச்சரிக்கிறார்கள். இருவரின் கூற்றுக்கள் ஒன்றுக்கொன்று முரணானதாகவும் இருக்கிறது. ஆனால் இயேசு கொடுக்கும் நித்திய ஜீவன் நிஜமானது. ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக் கொள்வதும் இல்லை என்று வாக்களிக்கிறார். நம்முடைய இருதயத்தில் இருக்கும் வெறுமையை கிறிஸ்துவாலே பரிபூர்ணமடைய செய்ய முடியும். நீங்கள் வெறுமையாய் உணர்ந்தால் இன்றே அவரை கூப்பிடுங்கள். தொடர்ச்சியாய் துன்பத்தை அனுபவிக்கிறீர்கள் என்றால் தேவனுடைய ஆலோசனைக்கு செவி கொடுங்கள். நிறைவுள்ள பரிபூரணமான வாழ்க்கையை கிறிஸ்துவால் மட்டுமே கொடுக்க முடியும். ஏனென்றால் தேவத்துவத்தின் பரிபூரணமெல்லாம் சரீர பிரகாரமாக அவருக்குள் வாசமாயிருக்கிறது. வாழ்க்கையின் முழுமையான அர்த்தம் அவரிடத்திலேயே உண்டு. அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம் என்று ஒன்று யோவான் பதினாறுல வாசிக்கிறோம். முக்கியத்துவம் வாய்ந்த ஆச்சரியமானவைகளை தேடும் தேடல்ல எந்த வகையான காரியங்கள் உங்களை துக்கப்படுத்துகிறது என்று யோசித்து பாருங்க. எந்த ஒரு காரியம் நாம தேவனிடத்துல போகும்பொழுது நம்மை பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறதோ, இந்த காரியத்தை விட்டுவிட்டு தேவனிடம் போக வேண்டுமா என்று நினைக்கிற காரியம்தான் நாம் விட்டுவிட வேண்டிய காரியம். அப்படிப்பட்ட காரியத்தை நாம் விட்டு விடுவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.